வெயில் நேரங்களில் வரக்கூடிய முக்கியமான ஒரு ப்ராப்ளம் வந்து வேக்கூர், மிலியேரியான்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வெட் கிளாண்ட் போர்ஸ் எல்லாம் பிளாக் ஆகிறனால வரக்கூடிய சின்ன சின்னதாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஹீட் ரேஷ், அதனால் ரேஷ், அந்த சிவப்பு கலரில் ரேஷ் இருக்கும், ஊறல் எடுக்கும். இதை எப்படி அவாய்ட் பண்ணுறது? ஸோ கூடிய மட்டும் ஹீட்டான இடங்கள்ல இருக்காதுங்க. வீட்டில் கிராஸ் வென்டிலேஷன் இருக்கான்னு பாருங்கள். ஃபேன் இருக்கோ இல்லையோ, எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குதான்னு பாருங்கள். ஸோ மரங்களை நிறைய சுற்றி நடங்க. வீட்டில் உள்ள இல்லை ஜன்னல் பகுதிகளில் தொட்டியில் செடி வைக்கலாம். மண் தொட்டியில் வச்சா நல்லது. அது மண்பானை எஃபெக்ட் மாதிரி வீட்டில் கூலிங் அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி 2 நேரத்துக்கு 3 நேரம் நம்ம குழந்தைகளை குளிப்பாட்டலாம். அதே மாதிரி பவுடர்ஸ் இருக்குது, நிறைய மெடிக்கேட்டட் பவுடர்ஸ் இருக்குது. நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு எழுதி வாங்கி கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம போட்டோம்னா நம்ம வராமல் பார்த்துக்கலாம். வந்ததுக்கப்புறமா அந்த ஊறலெல்லாம் குறைக்கும். அதே மாதிரி ஹோம் ரெமெடி என்னென்னா, சந்தன கட்டை, சந்தனம் கடையில் வாங்கி போட்டுறாங்க. சந்தன கட்டை கிடச்சதுன்னா அதை உரசி நம்ம ப்ரிவென்டிவாக நெத்தியில் கழுத்து பக்கத்தில் குளித்ததுக்கப்புறம் நம்ம போட்டிங்கனாலும் இந்த வேக்கூறு வராமல் நம்ம பார்த்துக்கலாம்.